பாட்ஷா படத்தோட டோட்டல் ஆடியன்ஸ இவங்க யாருமே டச் பண்ணவே இல்லை. நான் அன்னைக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்.
பிரபல திரையரங்க உரிமையாளர், அதே மாதிரி விநியோகஸ்தராக இருக்கக்கூடிய திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது rajinikanth அவர்களை சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடுறோம், பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்னு தமிழ் சினிமா, இந்திய சினிமா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணதுன்னா என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு இவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஏன்னா அவர் பல ஆண்டுகளாக திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர். இவர் சொல்கிறார், நீங்கள் கேட்டிருப்பீங்க வீடியோடைய ஸ்டார்டிங்கில், என்னென்னா பாஷா எப்போ வந்த படம் யோசிச்சு பாருங்கள், நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்த படம். படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆக போகுது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த பாஷா திரைப்படத்தினுடைய ஒரு ரெக்கார்ட் இப்போ வரைக்கும் அன்பிரேக்கபிள் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? இப்போ வரைக்கும் யாராலையுமே அது வந்து முறியடிக்கப்படலை. அது என்னன்னா, பாஷா திரைப்படத்தினுடைய ஆடியன்ஸ் நம்பர், அதாவது ஃபுட்பால்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அந்த பாஷா திரைப்படத்தினுடைய ஆடியன்ஸ் நம்பரை அதற்கு பிறகு வரைக்கும், அதற்கு பிறகு இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் எந்த திரைப்படத்தாலையும் அதை வந்து முறியடிக்க முடியல, எந்த ஒரு ஹீரோவுமே அதை வந்து பீட் பண்ணலை அப்படிங்கிறத திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் வந்து இதில் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அவர் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஃபேன் கிடையாது, நான் ரஜினி ரசிகன் கிடையாது. எனக்கு வந்து விஜய் படம் தேட்டரில் ஓடினாலும் எனக்கு பணம் வரப்போகுது, என்னுடைய கல்லா ரொம்ப போகுது. அஜித் படம் வந்தாலும் என்னுடைய கல்லா ரொம்ப போகுது. ரஜினி படம் வந்தாலும் சரி, கமல் படம் வந்தாலும் சரி, தனுஷ் படம் வந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன் படம் வந்தாலும் சரி, யாருடைய படம் வந்தாலுமே என்னுடைய தேட்டரில் ஓட போகுது. எல்லா படத்தையும் நான் வாங்குறேன். நான் யாருக்கும் ஃபேன் கிடையாது. நான் சொல்கிறது நிதர்சனம், உண்மை. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ரஜினி சாருடைய நடிப்பில் வந்த பாஷா திரைப்படம் தான் இப்போ வரைக்கும் மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ், அந்த ஃபுட்பால் அதில் நம்பர் ஒன் பிளேஸில் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இதை யாருமே இப்போ வரைக்கும் பீட் பண்ணல, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு திருச்சி ஸ்ரீதர் அவர்கள். அதான் நீங்கள் அந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க. உண்மையாகவே சாதனைனா ரெக்கார்டுனா இப்படி தாங்க இருக்கணும். உண்மையாக சொல்லணும்னா சில பேர் இஷ்டத்துக்கு சோசியல் மீடியாவில் வடை சுட்டுக்கிட்டு இவ்வளோ கோடி ஒரு நாள் ஓப்பனிங், இவ்வளோ கோடி ஒரு வாரத்தில், இவ்வளோ கோடி பதினஞ்சு நாளில் இவ்வளோ கோடி, அசால்ட்டாக இப்போலாம் நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடிங்கிறாங்க எல்லாரும். ஆனால் இது எல்லாத்துக்கும் விதையை போட்டது யார்? சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். அதை தாண்டி இப்போ வரைக்கும் rajinikanth அவர்களுடைய ஒவ்வொரு படமும் பண்ணியிருக்கக்கூடிய சாதனைகள், இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் கபாலி வந்து பண்ணியிருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து இன்னும் பல படங்கள் வந்து முறியடிக்கலை. எத்தனையோ விஜய் படம் வந்திருக்கு, எத்தனையோ அஜித் படம் வந்திருந்தாலுமே கூட பல கபாலி படத்தினுடைய சாதனைகள் இப்போ முறியடிக்கப்படாமல் இருக்குது. இதை தாண்டி பாஷா படத்தினுடைய அந்த ரெக்கார்டே இன்னும் முறியடிக்கப்படாமல் இருக்குது அப்படிங்கிறத ஒரு திரையரங்க உரிமையாளரே நமக்கு சொல்கிறார் அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டார்.
அவருடைய சாதனைகள் அவரால் மட்டுமே முறியடிக்கப்படும். இதுதான் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு, எப்பவும் இதுதான் நடக்கும். இதை வந்து மாற்ற முடியாது. இது வந்து ஒரு எழுதப்படாத விதி. இதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்கிறது கிடையாது. அதை வந்து எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வீடியோ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் அதிகமாக பகிருங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு இதெல்லாம் தெரியறது கிடையாது. என்ன ரஜினி சும்மா ஸ்டைல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. எத்தனை ஆண்டு கால பயணம் அவருக்கு பின்னாடி இருக்குது, இந்த சாதனைகளுக்கு பின்னாடி அவருடைய நீண்ட நெடும் பயணம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து கூலி இருக்குது, வேட்டையன் இருக்குது, சாதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்க போகிறது. அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. இந்த ரஜினிகாந்துங்கிற குதிரையுடைய ஓட்டம் எப்போவுமே நிறுத்த போகிறது கிடையாது, நிற்க போகிறது கிடையாது. இதுதான் உண்மை. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.